ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வயலில் வந்து பொன்னி நடவு நட்டுருந்தோம் இல்லையா, அது வந்து களை எடுத்தாச்சு. ரெண்டாவது மருந்து போடுறாரு எங்கள் வீட்டுக்காரு. பாருங்கள், போட்டுட்டு இருக்காரு. மருந்து கொஞ்சம் கட்டி கட்டி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த வயலில் போட்டு மீதம் வச்சுருந்த மருந்து தான் கட்டி கட்டி ஆயிடுச்சு. இதை வச்சுருக்காங்க பாருங்கள். யூரியா, பொட்டாஷ், சல்பைடு மூணு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள். அதே மாதிரி எங்கள் ஊர்லேயும் கிளைமேட் நல்லா சில்லோன்னு இருக்குது. பாருங்கள், வெயில்லாம் அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து இந்த வயல் வந்து அறுக்கிற மாதிரி வந்துருச்சு. நெல் அறுக்கிறோம். இன்னும் ஒரு வாரம் கழித்து நெல் அறுத்துற வேண்டியதுதான். ஓகே நண்பர்களே, என்னுடைய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். இல்லை அப்படியே நசுக்க வேண்டியது தானே.